வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் ஒரு சூப்பரான பசுமையான ஒரு பதினாலு ஏக்கரு குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பாதை வசதியோட பதினாலு ஏக்கர், ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸோட ஃபுல்லாகவே வயல் தான். எல்லாமே நெல் நட்டுருக்காங்க. வேறு என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். எலுமிச்சை, தென்னை, என்ன மாரி ஒரு தோப்பாக்கனாலும் ஆக்கிக்கலாம். ஒரு நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு அருமையான இடம். ராஜபாளையத்துலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ராஜபாளையம் டு சங்கரன்கோவில் மெயின் ரோட்லேருந்து ரெண்டே கிலோமீட்ரு. ஊர் பக்கத்திலே சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது, கம்பெனிகள், ஸ்கூல் எல்லாமே இருக்குது. நல்ல பாதை வசதியோட தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு மண் ரோடு பாதை, இருபது அடி பாதை இருக்குது. அனைத்து வாகனங்களும் போயிட்டு வர்ற மாதிரி ஒரு சூப்பரான இடம். ஃபுல்லாகவே வயல். எடுத்து வேறு பண்ணைகள் அமைக்கிறதுக்கோ தோப்பாக்கிறதுனால ஆக்கிக்கலாம். ரெண்டு கிணறு இருக்குது. ரெண்டு கிணறு தண்ணி வற்றாத கிணறு. அதுபோக ஒரு மீன் பண்ணை இருக்குது. அதுபோக சின்ன வீடு ஒன்று இருக்குது. குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான இடம். ராஜபாளையம் பக்கத்தில் கம்மியான பட்ஜெட்டில் சூப்பரான இடம். பாருங்கள், ஃபுல்லாகவே நெல் தான் போட்டிருக்காங்க. இதான் வீடு. ஃபுல்லாக பதினாலு ஏக்கர் நல்லா சமுக்கமாக இருக்குது. வீடு, கிணறு, கிணறு பக்கத்தில் அப்படியே மீன் குட்டை போட்டிருக்காங்க. கிணத்துலேருந்து மீன் மீன் தண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதில் கிணறு வந்து நல்லா ஆழமான கிணறு. இது ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு, பண்ணைகள் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். இன்னொரு கிணறு பார்த்தீங்கன்னா அப்படியே இதுக்கு தென்பக்கம் இன்னொரு கிணறு இருக்குது. அது தண்ணி வற்றாத அந்த கிணறு. அது நல்ல பெரிய கிணறு. ஃபுல்லாகவே இப்போ நெல் தான் நட்டுருக்காங்க பதினாலு ஏக்கர்களுமே. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, விவசாயத்துக்கு சூப்பரான இடம். குறைஞ்ச விலையில் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இடம் பிடிச்சிருந்தா நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.